Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் சூப்பரான ஒரு mutton kurma எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா மைல்டாக செய்யலாம். அதுக்கு எண்ணெய், cooking ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு மூணு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் மல்லி புதினா எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வணங்கட்டும். இது வணங்கும் போதே கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஆட் பண்ணங்காட்டி ஒன்றரை டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நார்மல் டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருவோம் அந்த எண்ணெயிலேயே. வணங்கினதுக்கப்புறம் ஒரு முந்நூறு கிராம் அளவு இன்றைக்கி நான் mutton எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு குருமாக்கு தேவையான அளவு உப்பு கறி கூடையே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதோட ராஸ்மெல் போகிற வரையும். அதுக்கிடையில் ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு மிளகு, இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றியே அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே கறி நல்லா வணங்கிடுச்சு. அது கூடவே ஒரு மூணு தக்காளி, மல்லி இலை, புதினா இலை போட்டு நல்லா வணக்கிடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்ல காரமாக இருக்குங்கிறனால ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வணங்க விட்டுடுறேன். நல்லா தக்காளி மசிகிற அளவு நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா வணங்கிட்டுருக்கு. இப்போ நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா புகை கிளம்ப நல்லா வணங்கிருச்சு. தக்காளியுமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். mutton வேகிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரை தூக்கி ஒரு குழு குலுக்கணும் அப்படின்னா சுற்றி வர இருக்கிற செலவு எல்லாம் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, கசகசா, சீரகம், மிளகு, அதை அப்படியே ஊற்றிக்கிட்டு மிக்சி ஜாரையும் அலசி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் மூடியை போட்டு மூணு விசில் வச்சு சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்க்கலாம். எண்ணெய் மேலால் திரண்டு வந்திருக்குது. இப்போ நம்ம மட்டனும் வெந்திருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். mutton ஒன்றை எடுத்து நான் இப்போ வெந்திருக்காங்கிறத செக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நல்லா சாஃப்டாக mutton வெந்துருச்சு. இது கூட நான் ஒரு ரெண்டு பெரிய கிழங்கை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீல் பண்ணிவிட்டு அந்த கிழங்கையும் நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவு தேங்காயை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த தேங்காயோட பேஸ்ட்டுமே ஆட் பண்ணி நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பத்தலைங்கிறனால உப்பு போட்டுட்டு மறுபடியும் குக்கரை மூடி ஒரு விசிலும் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷமும் வச்சு எடுத்தோம் அப்படின்னா இப்படி நமக்கு எண்ணெய் மேலால் திரண்டு சூப்பரான குருமா mutton kurma ரெடி. இது ரொம்ப மைல்டாக இருக்கும். நெஞ்செரிச்சல் உள்ளவங்க குருமா சாப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. இந்த மாதிரி நம்ம கசகசா ஜீரகம் மிளகு அரைச்சி ஊற்றி குருமா செஞ்சு பாருங்கள், ரொம்ப மைல்டாக இருக்கும். அதே மாதிரியே இஞ்சி பூண்டு வாசம் காட்டம் தெரியாது, நெஞ்செரிச்சலும் வராது. இது வந்து நம்ம பரோட்டா, கீ ரைஸு, தாளித்த சாப்பாடு, வெறும் சாப்பாடு, எல்லா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக வரும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.